இது மணத்தக்காளி கீரை. அதை வந்து க நல்லா கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன் ஒன்று ரெண்டாக. இதில் வந்து எப்படி சாறு செய்கிறேன்றது தான் இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து அது வைக்கிறதுக்கு இது தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி. இது சாதம் வடிக்கிறதுக்காக அரிசி கழுவணும்ல, அதில் அந்த தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு நாலே நாலு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டு இதை எப்படி செய்கிறேன் தண்ணி சாருக்கு. இதில் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அதுலேயே இப்போ தக்காளியும் போட்டுறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகமும் பொடி பண்ணது, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இதில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் அந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா ஒரு ஒரு கைப்பிடி கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை இது பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கணும் பச்சை வாசனை போக. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை இன்றைக்கி, ஃபுல் டே ஷட் டவுனு. அதனால டார்ச் லைட் வெளிச்சத்தில் நான் சமைச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இது வந்து அரிசி கழுவுன தண்ணியை இதோட சேர்க்குறேன். இன்னும் நம்ம உப்பு போடல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். உப்பு இனிமேல் தான் போட போகிறேன். இது வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சக்கையெல்லாம் நான் புழியில நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இதை வந்து கடைசியாக அதில் ஊற்றணும் அந்த தண்ணி சாறில். மணத்தக்காளி தண்ணி சாறு வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க, மருந்து மாத்திரையை விட எஃபெக்டிவானது இந்த மணத்தக்காளி கீரை சூப்பு. இதில் வந்து உப்பு கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா இது தண்ணி, இது உப்பு தாங்காது, ரொம்ப கரிக்கும். அளவாக போட்டுக்கோங்க. இதுதான் வந்து மணத்தக்காளி கீரை செடி. இந்த இலையை தான் நான் இப்போ பறித்து இது வைக்கிறேன். இந்த சூப்புக்கு வந்து மிளகு ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டோம் இல்லையா, அந்த காரம் மட்டும்தான், வேறு எந்த மிளகாத்தூள் எதுவுமே போடக்கூடாது. இந்த மாதிரி கீரை நல்லா வெந்து வந்தோன்னே கடைசியாக இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல அரைச்சி நைஸாக, அதை அப்படி ஊற்றிடணும். ஊற்றி ஒரு சின்ன லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னே நிறுத்திடணும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட பலனை வந்து நம்ம இயற்கையாகவே பெற்றுக்கலாம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். அதுக்கு இது பெட்டர், நமக்கு உடம்புக்கு நல்லது. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக செஞ்சுருக்கேன்ல. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு லேசாக சூடு வந்தால் போதும், நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. சுட சுட இருக்கிறதுனால ஆவி அடிக்குது.